கல்யாணமாகி மதுரை போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 5 வருஷம் கழிச்சு லிபியாவை நேற்று கூட்டு வந்தேன். ரிஜோவோட வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். உடனே ராமாயையும் கூப்பிட்டேன். ராமாயும் வந்துட்டா. ராமாயி லிபியாவும் சேர்ந்து வீட்டுக்கு வந்தே கிட்டத்தட்ட 7-8 வருஷம் மேலாச்சு. ரொம்ப இதாக ரெண்டு பேரும் செல்ல பிள்ளைங்க. உடனே வந்து கொலு வச்சுட்டோம். ரிஜோவுக்கு ரொம்ப சந்தோஷம். சின்ன கொலு தான். After getting married and moving to Madurai, after a gap of 5 years, Libya came to our house with Rijo. I called Ramayi. Both are my favourite children. We arranged a very modest kolu in our house. Thank you.
எந்த சாமி எங்கே வைக்கணும்?
இங்க.
என்ன சாமின்னு சொல்லு. இது என்ன சாமி?
கருப்பசாமி.
பிள்ளையார்ப்பா அது.
பிள்ளையார்.
ஆ.
இது குபேரன்.
அது குபேரன். ம்.
இது என்ன சாமி?
அதுவா தெரியல எனக்கு. ஆ, ஆமாம், பிள்ளையார் தான் அது. அன்னபூரணி.
அன்னபூரணி.
அன்னபூரணி, அன்னபூரணி. ஆ.
இங்க வச்சுலாம்.
ஆ, சரி, இருக்கட்டும். அதுவும் அன்னபூரணி தான். அது மகாலட்சுமி. விட்டுரு, விட்டுரு, விட்டுரு. எடுக்காத, எடுக்காத. கீழே விழுந்துரும், கீழே விழுந்துரும், கீழே விழுந்துரும்.
ஆமா.
சரி, போதும்.